வணக்கம். அடுத்தது மேற்கு பகுதி. இப்போ மேற்கு பகுதியில் வந்து நம்ம ஆழ்துளை கிணறு, செப்டி டேங்க்கு, போர்வெல்லு இதெல்லாமே அமைத்து விட்டால் வந்து ஆண்களுக்கு ப்ராப்ளத்தை அதிகரிக்கும். மேற்கு பகுதி சனி பகவான் அதிபதியாக வரதுனால ஆயுளுக்கு பிரச்சனை அதிகரிக்கும். அதிகமான பாதிப்புகள் வந்து ஆண்களுக்கு அதிகமாக கொடுக்கும். ஆண் குழந்தைகளுக்கும் அதிகமான ப்ராப்ளத்தை கொடுக்கும். அதே போல் ஆண் குழந்தைகள் தவறான எண்ணங்கள் போகிறது, மாற்று இனத்தவரோட பழகிறது, மாற்று இனத்தவரை திருமணம் பண்ணுறது, சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள் போய் மாட்டிக்கிறது, இது எல்லாமே அந்த மேற்கு பகுதியில் ஆழ்துளை கிணறு, சம்பு, போர்வெல்லு, தொட்டி, கீழ்நிலை தொட்டி, செப்டி டேங்க்கு இது போன்ற அமைப்புகள் அமைத்து விட்டால் பிரச்சனைகள் வந்து அதிகரிக்கும். அதே போல் வந்து தொட்ட காரியம் தொடங்காத அவப்பேறு வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அவப்பேறு சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி பாதம் சார்ந்த பிரச்சனைகள், கால் பிரச்சனை அதிகரிக்கும். நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் அதிகரிக்கும். தற்கொலை எண்ணம், ஆண்களுக்கு வந்து தற்கொலை எண்ணம் வர்றது, தவறான வழியில் சிந்திக்கிறது, மது மாதுக்கு அடிமையாகிறது, இது போன்ற வகையில் எண்ணற்ற பிராபலங்கள் வந்து சந்திக்கக்கூடிய ஒரு தன்மை உருவாகும். அதனால் மேற்கு பகுதி நல்ல நிலைமையில் அமைக்க வேண்டும். ஆழ்துளை கிணறோ, செப்டி டேங்கோ, போர்வெல்லோ அமைக்கக்கூடாது. இதை நீங்கள் வந்து பார்த்து உணர்ந்து அதற்கு தகுந்தாப்புல ஒரு வீட்டை அமைத்துக் கொள்ளுங்கள். வாஸ்து சார்ந்த ஏதாவது ஆலோசனைக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். மொபைல் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் தெரியும், அந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிடுங்க. இருந்தாலும் 9489809894 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து எப்போ வேணாலும் நீங்கள் கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.